பிரம்மமானச புத்திரருக்கு எனது வணக்கம்.
கஷ்யப முனிவருக்கு எனது வணக்கங்கள். தவச்சுடர்களே, வேத வித்தகர்களே, உங்கள் எல்லோரையும் வணங்குகிறேன். எங்கே நமது? ஓஹோ, பிருகு மகரிஷிகள் இங்கேயா? நமோ நமகா.
நமோ நமக. வர வேண்டும்.
உங்கள் சௌக்கியம் எப்படி முனிவரே?
நான் சௌக்கியமாயிருந்தால் மட்டும் போதுமா முனிவரே? உலகத்து மக்களும் சௌக்கியமாயிருக்க வேண்டாமா?
நியாயமே நியாயமே, புனிதமான கருத்து. உங்களைப் போன்ற ஞானிகளும் தபோதனர்களும் ஆரோக்கிய வாழ்வு அனைவருக்கும் வேண்டும் என்று கேட்டால் ஆண்டவன் அப்படியே அருள் புரிவான். <laughs> அது சரி கஷ்யப முனிவரே, நீங்கள் சொன்ன இந்த மகாவேள்வி உலக நன்மைக்காகத்தானே?
என்ன முனிவரே, சந்தேகமா?
நான் மறுக்கவில்லை, சந்தேகம் இருக்கத்தான் செய்கிறது. யாக பலனை யாருக்கு அர்ப்பணிப்பதாக தீர்மானித்திருக்கிறீர்கள்? என்ன முனிவரே, மௌனம் என்ன? யாக பலனை யாருக்கு அர்ப்பணிக்க வேண்டும் என்று முடிவு செய்யாமலேயே யாகம் ஆரம்பித்திருக்கிறீர்களா? <laughs> நாராயண நாராயண.
அக்னி தேவனுக்கு வழங்கலாம்.
அக்னி தேவனுக்கு இந்த மகா யாகமா? என் ஆபத்துக்கு ஆளான சாதாரணமான அந்த அக்னி தேவனுக்கு யாக பலனை கொடுக்க நான் நிச்சயம் உடன்பட மாட்டேன்.
அப்படியானால் தேவேந்திரனுக்கு வழங்குவோம்.
என்ன, தேவேந்திரனுக்கா? ஆனந்த போகங்களில் ஆடல் பாடல்களில் பொழுதை கழிக்கும் அந்த இந்திரனுக்கா இந்த யாக பலனை வழங்குவது?
பிருகு முனிவரே, பிரச்சனை மேலும் சிக்கலாவதற்கு முன் தகுதியுள்ள ஒருவரை நாரத முனிவரே நீங்களே தேர்ந்தெடுங்கள்.
முனிவர்களே, என்னுடைய கருத்து இதுதான். முக்குணங்களில் சகிப்புத்தன்மை மிகச்சிறந்த ஒன்று. மும்மூர்த்திகளில் யார் சகிப்புத்தன்மை மிக்கவரோ பரிசோதித்து அவருக்கு இந்த யாக பலனை வழங்குவதே சால சிறந்தது.
மும்மூர்த்திகளில் சகிப்புத்தன்மை மிக்கவர் யாரென்று தங்கள் கருத்து?
பரிசோதித்தால் தானே தெரியும்.
என்ன இது, நாம் போய் ஆக்கல் காத்தல் அழித்தலுக்கு காரணமான மும்மூர்த்திகளை பரிசோதிப்பதா?
ஏன் சோதிக்க கூடாது? முனிவன் என்றால் ஜபம் செய்து செயலற்று உட்கார்ந்து விட வேண்டுமா? படைப்பு தத்துவங்களை ஆராய்ந்து அணு அணுவாக பிரித்தெடுக்க முடியும். மனித குலத்தில் யாரும் இதுவரை சாதிக்காததை நாம் சாதித்து காட்ட வேண்டும்.
ஆஹா ஆஹா, சரியாக சொன்னீர்கள் முனிவரே. இருந்தாலும் நம் சுயநலத்துக்காக இந்த யாகம் ஆரம்பிக்கப்படவில்லையே.
யார் மறுத்தது? இருந்தாலும் பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரரை பரிசோதிக்க நினைப்பது சொல்லலாம், செய்ய முடியுமா?
சொல்ல துணிவிருந்தால் செய்ய முடியாதா? அன்று தொடங்கி மும்மூர்த்திகள் நம்மையும் நாம் மும்மூர்த்திகளையும் கேள்வி கேட்பது புதிதோ புரட்சியோ இல்லையே. என்ன நாரதரே?
ஆஹா ஆஹா, பிருகுவை பாராட்டுகிறேன். என்ன துணிச்சல்!
அது சரி, இந்த புது முயற்சிக்கு பொறுப்பேற்பது
பிருகுமுனிவர்தான் இந்த செயற்கரிய சிறந்த திட்டத்துக்கு உரியவர் என்ற முறையில் ஏற்றுக்கொண்டு இனிதே முடித்து வைப்பார்.
சகோதரர்களே, அவர் சொன்னபடி முடிப்பேன், கவலையை விடுங்கள்.
நாராயண நாராயண.
பிரம்மதேவருக்கு வணக்கம். வணக்கம் பிரம்மதேவா. தாயே சரஸ்வதி, வாகேஸ்வரி, பிரம்மதேவா. ஓஹோ, என் எதிரிலேயே நாடகமா, அலட்சியமா? படைப்பவன் என்ற அகந்தையினால் உயர்ந்து பக்தியோடு பாத வணக்கம் செலுத்தினாலும் பராமுகமாய் மௌனம் சாதித்து என்னை அவமானப்படுத்திய உனக்கு என்றிலிருந்து பூலோகத்தில் பூஜையும் ஆலயமும் இல்லாமல் போய்விடுக.
சுவாமி, ஏன் இந்த அதிர்ச்சி?
ஆச்சரியப்படாதே வாணி, ஹரியின் இஷ்டமில்லாமல் எதுவுமே இங்கு நடக்காது. உலகத்தின் நன்மையை காக்க கருதி நாரதன் தொடங்கியிருக்கிற நாடகத்தின் விளை.
ஒரு முனிவரின் குரலுக்கு செவி சாய்க்காது மோகத்துக்கு மனம் கொடுத்து மெய் மறந்து கிடக்கிறாயா?
வர வேண்டும் முனிவரே. ஆஹா, தபோநிதியின் வருகையால் வைகுண்டத்திற்கே பெருமை. தங்கள் திருவடிகளை தரிசித்து நானும் உயர்ந்தேன். வருக மகாத்மா, வருக வருக. அமருங்கள், அமருங்கள்.
தங்களுக்கு என்னால் எத்தனை துன்பங்கள்! வைரம் போன்ற என் மார்பை உதைத்த உமது மலரை போன்ற பாத கமலங்கள் தாங்குணாத வேதனைக்குள்ளானது. பூஜிக்க வேண்டிய பாதங்களுக்கு என்னால் அபசாரம் நேர்ந்து விட்டது. கன நேரம் என்னையே நான் மறந்து யோக நித்திரையில் ஆழ்ந்து விட்டேன். பிரம்மபுத்திரா, என் பொருட்டு நிகழ்ந்த தவறுக்கு என்னை மன்னிப்பீர்களா?
அச்சுதா, அனந்தா, கோவிந்தா, கருணை கடலே, கரையேற்றும் தெய்வமே, காப்பாற்று என் இறைவா. ஆக்கல் காத்தல் அழித்தல் நடத்தும் மும்மூர்த்திகளை நேரடியாக பரிசோதிக்க புறப்பட்டு பாவியாகிவிட்டேனே.
அன்புக்கு வடிவாக அடியார்க்கு உறவாக வேத பாவங்களில்லா பெற்ற தாய் நீ. நித்திய சத்தியமே நிலையான அற்புதமே உன் பொறுமையை பெருமையை என்றும் புகழும் என் கதையே. நான் எனும் அகம்பாவம் கொண்டவன் முழுமூடன், அஞ்ஞான இருளிலே ஆழ்ந்து நான் செயல்பட்டேன். அச்சுதானந்த கோவிந்த மாதவா உன்னை தூற்றினேன் ஏசினேன் கேவலமாய் சொன்னேனே. தூய பக்தரின் அன்புக்கு அடிமை உன்னை வணங்கிடவும் மறந்தேன், மார்பிலும் உதைத்தேன். மன்னிப்பாய் பரமாத்மா, காத்திடும் சர்வாத்மா. ஸ்ரீகாந்த ஜெயகாந்த நாதாந்த அரவிந்த பிரபுவே, இறைவா இறைவா இறைவா.
ஆதரிக்கும் வள்ளலே, என் அகந்தை அழிந்து தெளிவு பிறந்து விட்டது.
எழுந்திரு பிரபு. பிரம்மபுத்திரா, பேரப்பிள்ளை காலால் உதைத்தால் தாத்தா கோபித்துக் கொள்வதுண்டா? தெய்வம் கோபிப்பதில்லை. நீ வந்த காரியம் முடிந்ததா?
முடிந்து விட்டது. உன் கருணையால் என் அகந்தை கண் அழிந்தது. நீதான் பிரம்மா, நீதான் சிவன், நீதான் விஷ்ணு என்னும் சத்திய தரிசனம் கிடைத்து விட்டது. மகாபிரபு, நான் உடனே சென்று வேள்வியிலே கூடியிருக்கும் முனிவர்களின் சந்தேகத்தை தீர்க்க வேண்டியிருக்கிறது.
எனக்கு விடை கொடு.
போய் வா, பூரண ஆசிகள்.
தன்யநானே.
லட்சுமி மாதரசி, திருமகளுக்கு கண்ணீர் எதற்கு?
திருமாலின் செயலுக்காக கண்ணீர் சிந்தாமல் பன்னீர் சிந்துவது? பிரம்மனுக்கே பிறவி கொடுத்த தங்களுக்கு கேவலம் ஒரு மானிடனால் அவமானம் நேர்ந்து விட்டதே.
ரமா, பிருகு மகரிஷி மகாஞானி. ஏதோ ஒரு நல்ல காரியத்தை நிறைவேற்றத்தான் இந்த அளவுக்கு துணிந்து செயல்பட்டிருக்கிறார். அதற்காக நீ இன்றி வேதனைப்படுவது நியாயமல்ல. அமைதியாக இரு தேவி, அமைதியாக இரு.
அமைதியா? மகாலட்சுமியே அவமதித்து விட்ட அந்த பிருகுவுக்கு தக்க தண்டனை கிடைத்தால்தான் எனக்கு அமைதி.
தேவி, எப்போதும் என் இதய மாளிகையில் வாசம் புரியும் உனக்கு என் பக்தருடன் எனக்கிருக்கும் இணைப்பும் ஈடுபாடும் தெரியாததா? கண்ணே, இருக்கட்டும், பிருகுவால் மிதிக்கப்பட்டவன் நான் தானே?
உண்மையல்ல, உண்மையல்ல. அவர் உதைத்தது நீங்காது நான் வாழ்ந்து வரும் இந்த திருமார்பை. மகாலட்சுமி நான் இருக்கும் இடத்தையே அவமானப்படுத்தினார். என் மாளிகையில் என் மணவாளனை துரும்பாக பாவித்து காலால் எட்டி உதைத்த அந்த ஆணவக்காரரை சபித்து தண்டிக்காமல் உபசரித்து வாழ்த்தி என் எதிரிலேயே அவர் நீங்கள் புகழ்வதா?
கோபம் எதற்கு? மாதாவின் மடியில் இருக்கும் பிள்ளை அழுது தாயை காலால் உதைத்தால் அதை பெற்ற தாய் தாங்காத கோபத்தில் தண்டித்து விடுவார்.
பாதத்தால் உதைத்து அவமானம் செய்தவன் மேல் பரிவு, பாத பூஜை செய்து பக்கத்திலேயே வாழ்ந்து வரும் எனக்கு பாட போதனை.
எனக்கு பத்தினியை விட பக்தர்களே உயர்ந்தவர்கள்.
அப்படியுள்ளவர் திருமணம் செய்து கொண்டிருக்க வேண்டியதில்லை. எந்த இடத்தில் எனக்கு ஆதரவில்லையோ, எந்த இடத்தில் இந்த லட்சுமிக்கு அவமானம் நேருமோ, அந்த இடத்தில் நான் சிறிது நேரம் கூட நிற்க மாட்டேன்.
சரியாக சொன்னீர்கள் தாயே.
நாராயண நாராயண.
நாரதா, சமயத்தை அறிந்து சமாதானப்படுத்துவதை விட்டு சந்தர்ப்பவாதியைப் போல் நீ பேசுவதா?
நாராயணன் நாராயணன். தாங்கள் பேசலாமா பரமாத்மா? கௌரவம் இல்லாத இடத்தில் கன நேரம் கூட இருக்க மாட்டேன் என்று அன்னையே சொல்லியிருக்கிறாள். அம்மா, எந்த ஒரு காரணத்தையும் காட்டி நீங்கள் உங்கள் தீர்மானத்தை மாற்றிக்கொள்ளாமல் இருங்கள் தாயே.
நாரதா,
பிரபு, சிக்கலான பிரச்சனை இது. நாராயணன் மனதுக்கு நலமாகவும் இருக்க, என் தாய்க்கு நிம்மதியும் கிடைக்க.
நாரதா, என்னை தடுக்காதே. நான் எதற்கு? என் பிரபுவுக்கு பக்தர்கள் இருக்கிறார்களே. இனிமேல் இங்கே இருக்கவே மாட்டேன்.
லட்சுமி, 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 மகாலட்சுமி, லட்சுமி, மகாலட்சுமி, என் தேவி, லட்சுமி, லட்சுமி. நாராயண நாராயண.
லக்ஷ்மி, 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 லக்ஷ்மி.
அம்மா, என்னம்மா, என்ன நடந்ததும்மா?
எங்கே எங்கே என் சீனிவாசன்?
சீனிவாசனா? எந்த சீனிவாசன் அம்மா?
என் கண்ணன், என் மகன் சீனிவாசன் இங்கே உட்கார்ந்து இருந்தார். என்னோடு சிரிக்க சிரிக்க பேசினாரே. சுவாமி சந்நிதிக்கு போய்க் கொண்டிருக்கையில் கண்ணன் மறைந்து போய்விட்டானே. சீனிவாசா.
அம்மா, ஏதாவது கனவு கண்டீர்களா?
இந்த ஆசிரமத்தில் கண்ணன் அந்த ஊஞ்சலில் தேவ ரிஷிகளும் முனிவர்களும் வந்திருந்தார்கள். இங்கு நாரை கண்டு.
ஆஹா, பகுளாதேவி, நீ பெற்ற பேரு யார் பெறுவார்? இது சாமானியமான குழந்தை அல்ல, அந்த பரமாத்மாவின் அவதாரம் அல்லவா? தாயே, இந்த செல்வனை ஸ்ரீனிவாசா, வெங்கடேசா என்று அழையுங்கள்.
ஸ்ரீனிவாசா, வெங்கடேச.